அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்கள் வேதத்திலிருந்து வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம். ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். என்ன அற்புதம் பாருங்க. எக்காலத்தில் அவரை நம்பணுமா? அவருடைய சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிடணுமா? அவர் அடைக்கலமாயிருக்கிறார். தம்பி, யாரெல்லாமோ நம்புறியப்பா. தங்கச்சி, யாரையோ நம்பி உன் வாழ்க்கை போயிட்டம்மா. அம்மா, ஐயா, யாரை நம்புறீங்க? மனுஷனை நம்புவது கண்ணீர் வருவிக்கும். கர்த்தரை நம்புங்கள். எந்த காலத்திலும், எந்த சூழ்நிலைகளிலும், எந்த நெருக்கமான நேரத்திலும், துன்பமான நேரத்திலும் நீ கர்த்தரை நம்பு. நம்புவது மாத்திரமல்ல, அவர் சமூகத்துக்கு வர வேண்டும். உன் இருதயத்தில் இருக்கிற பாரம், மனவேதனையெல்லாம் நீ ஊற்றிவிடு. தேவன் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அற்புதத்தை செய்வார், உனக்கு கட்டாயம் செய்வார். அம்மா, ஐயா, நிச்சயமா செய்வார். நாற்பத்தி ஆறாம் சங்கீத ஒன்னாம் வசனத்தில் தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாயிருக்கிறார். உனக்கு அடைக்கலம், துணை, ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாயிருக்கிறார். ஒரு அற்புதம் நடக்கும். எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அவர் சமூகத்தை ஏற்றி ஊற்றி விடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறார். உங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறார். உலகத்தில் பத்திரிகை படிக்கும் பொழுதோ, வானொலி பெட்டி கேட்கும் பொழுதோ, யாரெல்லாமோ மக்கள் நம்பி வாழ்க்கை ஏமாந்து போய்விட்டது, கண்ணீராய் போய்விட்டது. வானத்தை பூமி படைத்த கர்த்தரை நம்பு. அவர் சமூகத்தில் இருதயத்தை ஊற்றிவிடு. ஊதித்து உனக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார். உனக்கு அவர் ஜெபத்தை நான் பண்ணட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த அற்புதமான காலை வேளையிலே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். எக்காலத்தில் உம்மை நம்பட்டும். உம்முடைய சமூகத்தை இதயத்தை ஊற்றி விடட்டும். நீர் அடைக்கலமாயிருக்கிறீரப்பா. இந்த பிள்ளைகள் அடைக்கலத்துக்காக எங்கெங்கேயோ ஓடி போய் அடைக்கலம் இல்லை. எல்லாரும் துரத்திட்டாங்க, வீட்டை விட்டு வெளியே போன்ட்டாங்க. ஐயோ சாமி, மனம் இறங்கும் அப்பா. நீர் அடைக்கலம், நீர் அடைக்கலம் அப்பா. ஒரு பெரிய பாதுகாப்பு நீங்க தான் ஆண்டவரே. உம்மையே பாதுகாப்பாக வைத்து, உம்மையே நம்பி, உம்மிடத்திலே இருதயத்தை ஊற்றி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு கட்டாய உதவி செய்யும். கண்ணீரோடு இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். மனவேதனையோடு, கண்ணீரோடு, புலம்பலோடு கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதம் செய்து அவர்களை காப்பாற்றி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.